ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைக்காய் வறுவலை நல்ல மொறு மொறுன்னு நான்வெஜ் டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நல்லா முத்தன வாழைக்காய் ரெண்டு வாங்கி தோல் சீவி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் தண்ணி எடுத்து நமக்கு தேவையான அளவு துண்டுகளாக வெட்டி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடலாம். வாழைக்காவை தண்ணிக்குள்ளே போட்டு வச்சாதான் கலர் மாறாமல் நல்லா வெள்ளையாக இது போல் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் தண்ணிக்குள்ளவே இருக்கட்டும். ஒரு பெரிய வடிகட்டியை எடுத்து நம்ம ஊற வச்சுருக்க வாழைக்காவை எடுத்து அதில் வடிகட்டி தண்ணிகளை இருத்து எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக வறுவலுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பட்டையை எடுத்துக்கலாம். 2 லவங்கப்பூவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். முதல்ல இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சா போதும். அரைச்ச மசாலாவோட 6-7 பூண்டு பல், 6-7 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதனோடவே ஒரு 10 தேங்காய் துண்டுகளை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வறுவலுக்கு தேவையான மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வறுவலுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம சேர்க்க போகிறது ஒரு சுத்தமான செக்கில் ஆடின தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் செய்யும் பொழுது உங்களோட சாய்ஸு, தேங்காய் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், இல்லாட்டி கடலெண்ணெயை சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அறுபடலைன்னா சிறிதளவு தண்ணியை சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு நான்ஸ்டிக் கடாயை வைத்து 3 கரண்டி தேங்காய் அல்லது கடலெண்ணெயை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் தான் வறுக்க போகிறேன். எல்லா வறுவலை விட இதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் நிறைய சேர்த்தாதான் வறுவல் மொறுமொறுன்னு வரும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம வடிகட்டி வச்சுருக்க வாழைக்காவை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்டிக்கை வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் எண்ணெயிலேயே நல்லா வதங்கின உடனே ஒரு லிட்டை வச்சு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து பார்க்குறப்போ காய் நல்லா அரை பதத்தில் வெந்திருக்கு. இந்த தருணத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்த உடனே நல்லா காயோட ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். இதே போல் மசாலாவை மேலும் கீழும் காய்களோட சேர்த்து எண்ணெய் தேவைப்பட்டால் சேர்த்து பொறுமையாக வறுத்துக்கலாம்.
இந்த வறுவலை செய்யணுன்னா நமக்கு பொறுமை வேணும். காய்கள் உடையாமல் ஒன்றோட ஒன்று கலந்து வறுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாச்சு. உப்பு காரம் டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். வாவ், உப்பு காரம் இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து இந்த வாழைக்காய் டேஸ்ட்டு ரொம்ப சுவையாக இருக்குது. ஒரு நான்வெஜ் போல் சுவையாக டேஸ்ட்டு தருதுங்க. அடுத்ததாக ஒரு சிறிய கட்டு கொத்தமல்லி தழையை நல்லா பொடுசாக கட் பண்ணி இந்த வறுவலோடு சேர்த்து பரிமாறிக்கலாம். ஒரு அருமையான டேஸ்ட்டில் வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.